Sivathathuva Sivam சேனலில் சப்ஸ்கிரைபராக இருந்து எமது ஜோதிட மற்றும் ஆன்மீக வீடியோ பதிவுகளை தொடர்ந்து கண்டு வரக்கூடிய அன்பர்களுக்கும், நேரிலேயோ தொலைபேசியிலேயோ வாட்ஸ்அப், மெயில் போன்ற இன்ன பிற வழிகள் மூலமாக தங்களுக்கான ஜாதக பலனை முறையாக பெற்றுக்கொண்ட அன்பர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது ரிஷபராசிக்காரர்களுக்கான குரு பயிற்சி பலன்களை பார்க்க இருக்கின்றோம். உங்களுடைய ராசிக்குத்தான் குரு பகவான் இந்த முறை வந்து சேர்கின்றார். குரு பகவான் தனது பயணத்தில் காளை ராசிக்கு வந்து சேர்கின்றார். காளை ராசியாக உங்கள் ராசி அமைகின்றது. காளை வண்டிக்கு கொஞ்சம் அதிகமாக பாரத்தை வச்சோம்னா எடுத்துகிட்டு போகிறதுல அந்த காளை மாடு சிரமப்படும். அந்த மாதிரி இப்போ ரிஷபராசி குரு பகவான் வந்து சேர்கின்றார். உங்களுடைய வாழ்க்கையினுடைய பயணங்களில் அந்த பயணம் நம்ம அதற்கு உரிய டெடிகேஷன், அதற்கு உரிய அக்கறை காமிச்சாதான் அந்த வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சம்பவங்களையும் நடத்துகிற மாதிரியான ஒரு சூழலை குரு பகவான் உண்டாக்கி கொடுப்பார். குரு பகவான் ஒழுக்கத்திற்கு கிரகம். ஸோ ரிஷபராசிக்கு குரு பகவான் வருவதனால சரியான முறையில் ஒழுங்கான முறையில் நம்ம நடந்து கொள்ளக்கூடிய விஷயங்கள் தான் நமக்கு வெற்றியாக கிடைக்கும். கொஞ்சம் ஒழுங்கு தவறி நடந்து கொண்டாலும் கூட, இப்போ மாணவர்கள் இருக்காங்க, படிக்கும்போது கொஞ்சம் ஒழுங்கு தவறினா கூட ரிசல்ட் எதிர்பார்க்க முடியாது. நம்ம நினச்ச அளவுக்கு ரிசல்ட் எதிர்பார்க்க முடியாது. அதே மாதிரி ஒருத்தர் வேலை செய்கிறாங்க, அவங்க இந்த தொழிலை இந்த முறைப்படி செய்யணும்னா அந்த முறைப்படி செய்யாமல் கொஞ்சம் அசால்ட்டாக இருந்துட்டாலோ கொஞ்சம் அசந்துட்டாலோ அந்த துறையில் நம்ம அந்த தொழிலை சரியான முறையில் பர்ஃபெக்டாக செய்ய முடியாது. இந்த பர்ஃபெக்ஷன் அப்படிங்கிறது பாதிக்கப்படும். ஒழுங்கு ரொம்ப முக்கியம். அந்த ஒழுங்கு என்பது குரு பகவான் தரக்கூடியது. ஸோ உங்கள் ராசிக்கு குரு பகவான் வந்திருக்கக்கூடிய காரணத்தினால வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் இந்த ஒழுங்கு தவறாமல் கொண்டு போகிறதுக்கு உங்களுக்கு சிரமம் வரும். அதுதான் அதிகமாக அக்கறை காட்ட வேண்டியதாக இருக்கும். அடுத்ததாக உங்களுடைய ரிஷபராசிக்காரங்களுக்கு குழந்தைகளால் சில நன்மைகள் உண்டாகுது. குழந்தைகளுடைய இப்போ நம்ம குழந்தைகளுக்கு இந்தந்த மாதிரி செய்து தரணும், இந்தந்த காரியங்கள் அவர்களுக்கு செய்து தரணும் என்று நினைத்த ஒரு திட்டமிட்டிருந்த விஷயங்கள் எல்லாமே இனி கைகூடி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அதே போல் குழந்தைகளின் எதிர்காலத்திற்கு தேவையான அறிவு பலமும் பொருளாதார பலமும் உண்டாகும். அதே போல் நாம் ஒரு திட்டம் தீட்டுவதற்கு வாழ்க்கையில், தொழிலில், வியாபாரத்தில், வேலை செய்கிற இடத்துல நம்ம ஒரு செயலை யோசித்து செய்வதற்கு தேவையான அந்த யோசனை பலத்தையும் குரு பகவான் உங்களுக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு கொடுப்பார். அதே போல் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த முறை குருபலன் ஏற்பட்டிருக்கக்கூடிய காரணத்தினால திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய அன்பர்களுக்கு திருமண பலனை தருவதற்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த முறை குரு தங்களுக்கு உதவி செய்வார். அதே போல் திருமணத்திற்கு வரன் தேடுவதற்கு காத்திருக்கக்கூடிய தாய் தகப்பனுக்கு, ரிஷபராசிக்கார தாய் தகப்பனுக்கு அவருடைய குழந்தைகளுக்காக திருமணத்துக்கு வரன் தேடிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கும் அந்த வரன் தேடுவதற்குரிய பலனையும் பலத்தையும் குரு பகவான் இந்த முறை தருவார். வியாபாரம் செய்பவர்களுக்கு வியாபாரத்தில் புழக்கங்கள், பணப்புழக்கங்கள் அதிகமாகும், அல்லது டிமாண்ட் அண்ட் சப்ளை பலம் ஆகும். நிறைய பேருடைய துணை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டாகும். ஆனால் என்னென்னா, நான் சொன்னது மாதிரி அக்கறையும் ஒழுங்கும் அந்த டெடிக்கேஷனும் தவறாமல் இருக்கணும். ரிஷபராசிக்காரர்கள் இருந்தால் தான் அதை அடைய முடியும். நான் தேடி வருவதை அடைய வேண்டும் என்றால் அந்த ஒழுங்கும் டெடிக்கேஷனும் இருக்கணும். எந்த காரணத்தை கொண்டும் தெய்வ நிந்தனை இருக்கக்கூடாது. காளை மாடு என்பது நந்தியம்பெருமான். ரிஷபராசியே நந்தியம்பெருமானுக்கு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கம்பேர் பண்ணக்கூடிய ராசியாக அமைந்திருக்கின்றது சைவ மார்க்கத்தில். அந்தளவுக்கு அந்த ரிஷபராசிக்கு சிவன் வாகன ராசி என்றே ஒரு பெயர் கொடுக்குறாங்க. அந்தளவுக்கு இருக்குது. தெய்வ நிந்தனை செய்யாமல் அந்த காரியத்தை நடத்தி கொண்டு போக வேண்டும். அதே போல் ரிஷபராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு 9ஆம் ராசியான மகர ராசியை குரு பகவான் பார்க்கும் விதமாக உங்களுக்கு இந்த முறை பயிற்சியாக இருக்கிறது. இந்த காரணத்தினால தந்தை மகன் அவங்களுடைய உறவு கொஞ்சம் சீராகும். குடும்பத்தில் தந்தை மகனுடைய உறவுகள் கொஞ்சம் சீராகும். அதேபோல் தந்தை தன்னுடைய கடமையை தனது குடும்பத்திற்கு செய்து தர வாய்ப்புகள் உண்டாகும். அதே போல் புனித யாத்திரைகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். நமக்கு விட மூத்தவங்க முன்னோர்களுடைய சரியான ஒரு வழிகாட்டியும் நமக்கு கிடைக்கும். குலதெய்வத்துக்காக நம்ம ஒரு பிரார்த்தனைக்காகவோ ஒரு பரிகாரத்துக்காகவோ நம்ம ஒரு வேண்டுதல் பண்ணோம்னா அந்த வேண்டுதலும் பரிகாரமும் பலிக்கும் இந்த குருவனுடைய பார்வையினால். அதே போல் குலதெய்வம் குருமார்களை எல்லாம் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இந்த காலகட்டங்களில் அவர்களுக்கு உண்டாகும். அதே போல் அவரிடம் நமக்கு வர வேண்டிய ஒரு ஆசீர்வாதமும் இந்த காலகட்டத்தில் குரு பகவானுடைய பயிற்சியால் ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். பொதுவாக ரிஷபராசி என்பதே வீரம், காளை மாடு என்பது வீரத்துக்கு இலக்கணம். அந்த வீரத்தோட குரு பகவான்கிற அறிவும் சேர்ந்து வர்றதுனால வீரத்தோட அறிவு வரும்போது அது நிறைய சாதிக்கிறதுக்கு உதவும். ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த முறை சாதிப்பதற்கு தேவையான அறிவு பலத்தை குரு பகவான் கொடுப்பார். ஆனால் அந்த ஒழுங்கு தவறாமல் அவர்கள் டெடிக்கேஷன் குறையாமல் நடந்து கொள்ள வேண்டும் ரிஷபராசிக்காரர்கள்.